Hello friends, வணக்கம். Welcome to Meenakshi Talks and Sings. இன்றைக்கி நாம் வந்து காரக் சின்ஹல நிறைய சென்டென்ஸ் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் பார்க்கலாம். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நேற்றே உங்களுக்கு ஷார்ட்டில் கொஞ்சம் போட்டேன். நானும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நிறைய அதில் எடுக்கிறேன். நீங்கள் எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. அதே மெத்தடில் நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி பாருங்கள். இப்போ போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ பாருங்கள், காரக் சின்ன இப்போ பாருங்கள், காரக் சின்ஹ வேற்றுமை உருபுகள், கேஸ் எண்டிங்ஸ் இங்கிலீஷில். என்னென்ன வேற்றுமை உருபுகள்? கோ, சே, கா, கே, கி, பர், மே. இந்த ஏழு வேற்றுமை உருபுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோன்னா என்னது? ஐ, கு தமிழில், இங்கிலீஷில் டூன்னு சொல்லுவோம். சே அப்படின்னா ஆல், ஓடு, உடன், இருந்து, காட்டிலும், விட. ஆல்னா நமக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? பை. ஓடு, உடன்னா வித், இருந்து அப்படின்னா ஃப்ரம், காட்டிலும் விட அப்படின்னா தேன். இதுதான் சேக்குள்ள மீனிங். கா, கே, கி ஒரே மீனிங் தான், உடையன்னு அர்த்தம். அப்பாஸ்ட்ரஃபி எஸ். பர்னா மீது, மேல், அதாவது ஆன் இங்கிலீஷில். மேனா உள்ளே, இன், இன்னொன்று இல்லைங்கிற ஒரு பொருளும் இருக்குது, இன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கோக்கு எடுத்துக்கலாம். ராம்கோ புலாவோ. ராம்கோ புலாவோ. புலாவோ அப்படின்னா கட்டளை, புலான்னா கூப்பிடுறது, ஒருத்தரை பார்த்து கூப்பிடுறது. ராமனை கூப்பிடு, புலானான்னா கூப்பிடுதல். புலாவோ அப்படின்னா ஒருத்தரை பார்த்து கட்டளை இடுறது, உன்னோட சேம் பர்சனை பார்த்து அவனை கூப்பிடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ராம்கோ புலாவோ, ராமனை கூப்பிடு. இதுதான் கோங்கிற சென்டென்ஸ்க்கு உள்ள பொருள். அடுத்ததுக்கு பாருங்க, கோன்னா ரெண்டு மீனிங் இருக்கு சொன்னேன் இல்லையா, ஐ கூன்னு சொன்னேன் இல்லையா. முதல்ல ராம் ராம்கோ புலாவோன்னு சொன்னேன், ராமனை கூப்பிடுன்னு சொன்னேன். இப்போ எஹ்ஃபல், எஹ்ஃபல் மோகன் கோ தோ, இந்த பழத்தை மோகனுக்கு கொடு, கூ வந்திருக்கு. இப்போ அந்த கூ மீனிங்க்கு இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். தோன்னா கொடுன்னு அர்த்தம். தோ இதே மாதிரி தான் கட்டளை, ஆர்டர் பண்ணுறது. நம்ம சேம் பர்சனை பார்த்து ஆர்டர் பண்ணுறது தான் தோன்னா கொடுன்னு அர்த்தம். எஹ்ஃபல் மோகன் கோ தோ. இதே மாதிரி நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கலாம். எஹ்ஃபல் மோகன் கோ தோ, இந்த பழத்தை மோகனுக்கு கொடு. Give this fruit to மோகன்.
ஃப்ரெண்ட்ஸ், சே வச்சு பார்க்கலாம். இப்போ கோ பார்த்தாச்சு, ஐ கு அது முடிஞ்சிருச்சு. சே பார்க்க போகிறோம். சே ஆள் ஓடு உடன் இருந்து காட்டிலும் விட, அந்த பொருளில் நம்ம சென்டென்ஸ் நம்ம மேக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், கலம் சே லிக்கோ, கலம் சே லிக்கோ. சே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது சேன்னா நம்ம என்ன, ஆள். ஃபஸ்ட்டு இது ஆள், ஆள் வச்சு நம்ம எழுதுகிறோம். ரைட் வித் எ பென், பேனாவால் எழுது. கலம் சே லிக்கோ, பேனாவால் எழுது. பாருங்க, மோகன் சே கஹோ, பால் வச்சு சொல்லிட்டோம், ஓடு உடன் வச்சு சொல்லணும். மோகனிடத்தில் சொல்லுங்க அப்படின்னா மோகன் சே கஹோ, மோகனிடம் சொல். உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பாருங்க, சேல நம்ம ஆள் வச்சு சொல்லிட்டோம், ஓடு உடன் வச்சு சொல்லியாச்சு. அடுத்து இருந்து நம்ம பார்க்க போகிறோம். இருந்துன்னா ஃப்ரம். வஹ் ஷஹர் சே ஆத்தாஹை. வஹ் ஷஹர், ஷஹர்னா டவுன், சேனா நமக்கு இருந்து, ஆத்தாகை, ஆத்தாகை பிரசன்டென்ஸ் வருகிறான், ஆனா வர்றது, ஆத்தாகை வருகிறான். He comes from the town, அவன் நகரத்திலிருந்து வருகிறான். ஃப்ரம் வச்சு யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? நகரத்திலிருந்து, இருந்து வந்துருச்சா, நகரத்திலிருந்து வருகிறான். பாருங்க, நம்ம உடன் இருந்து பார்த்துட்டோம். அடுத்து காட்டிலும் விட, ரெண்டு ஒன்று தான். ராமனை விட, ராமனை காட்டிலும் ரெண்டு ஒரே சேம் மீனிங் தான். அதுக்கு தேன் வரும். இப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பாருங்கள். வஹ் ராம் சே படாகை, வஹ் ராம் சே படாகை அப்படின்னா என்ன அர்த்தம்? He is bigger than Ram, அதாவது அவன் ராமனை விட பெரியவன், அல்லது அவன் ராமனை காட்டிலும் பெரியவன். ரெண்டும் ஒரே மீனிங் தான். விட காட்டிலும் ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஸோ அவன் ராமனை விட பெரியவன். பாருங்க, கலம் மே, கலம் மே நம்ம மே வச்சு எழுத போகிறோம். கலம் மே லால் is Yagi, Lal Siyahi. High மேலே எழுதியிருக்கேன் இடம் இல்லாதனால. கலம் மே லால் சியாஹி ஹை அப்படின்னா என்ன அர்த்தம்? பேனாவில் இல் உள்ளே, மேனா என்ன மீனிங்? இல் உள்ளேன்னு மீனிங். நம்ம இல் வச்சு எழுதியிருக்கோம். பேனாவில் சிவப்பு மை இருக்கிறது. லால் சியாகினா, சியாகினா my இங்கு, லால் சியாகினா ரெட் இங்கு, சிவப்பு மை ஹைனா இருக்கிறது. There is red ink in the pen.
அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பர் வச்சு நம்ம எழுத போகிறோம். மே வச்சு எழுதிட்டோம். பர் வச்சு கிதாப் மேஜ் பர் ஹை. கிதாப்னா புக்கு, மேஜ்னா மேசை, பர்னா மேல் மீது, ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஆன், ஹைனா இருக்கிறது. இப்போ பாருங்க, the book is on the table. இன்னொரு தடவை சொல்கிறேன், கிதாப் மேஜ் per high, the book is on the table. புத்தகம் மேஜை மேல் இருக்கிறது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இனிமே தான் கா கே கி ரொம்ப முக்கியமாக கவனிங்க. கா அப்படின்னா ஆண்பாலாக இருக்கணும். கா ஆண்பால் அப்படின்னா என்ன? அந்த காக்கு அடுத்து வர சொல் வந்து ஆண்பாலாக இருக்கணும், ஆண்பால் சிங்குலராக இருக்கணும். இப்போ பாருங்க, ராம் கா லட்கா. ராம் கா லட்கான்னா என்ன? லடுக்கான்னா பையன் அர்த்தம். அப்போ ராம் கா லட்கான்னா என்ன? ராமாசன், ராமனுடைய பையன், உடைய. ராம் கா, அதுக்கு தான் ரா கா வருது. கா கே கி வேற இருக்கு இல்லையா? அதனால கான்னா அது காவை அடுத்து வர சொல் வந்து ஆண்பாலாக இருக்கணும், சிங்குலராக இருக்கணும். அப்போ ராம் கா லட்கா, ராமாஸ் சன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கே வச்சு எழுதியிருக்கேன். இப்போ கா வச்சு நம்ம சொல்லிட்டோம். அடுத்து கே, கேல ராம் கே லட்கே. லடுக்கே அப்படிங்கிறது கா, கேயை அடுத்து வர்ற சொல் என்ன வருது? லடுக்கேன்னு வருது. லடுக்கான்னா சிங்குலர், லட்கேன்னா ப்ளூரல். அதாவது பையங்க, சிறுவர்கள், பையன்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ராம் கே லடுக்கே அப்படின்னா என்ன அர்த்தம்? ராமா சன்ஸ், ப்ளூரல் ஃபார்ம், ராமனுடைய பையன்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீ வச்சு சொல்ல போகிறோம். கே சொல்லிட்டேன். ராம் கி லட்கி. ராம் கி லடுக்கி எதுக்கு வருது? லடுக்கினா பெண்பால், லட்கினா சிறுமி, பெண் அப்படின்னு அர்த்தம். அப்போ ராம் கி லட்கினா ராமாஸ் டாட்டர், ராமனுடைய பெண். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கா வச்சு சொல்லியிருக்கேன், கே வச்சு சொல்லியிருக்கேன். அடுத்து கீ கீ வச்சு பார்க்க போகிறோம். ராம் கி லட்கியாங். லட்கியாங்னா ப்ளூரல் ஃபார்ம், பெண்கள். அப்போ ராமனுடைய பெண்கள், ராமாஸ் டாட்டர்ஸ். இப்போ பார்த்துட்டிங்களா?
எல்லாத்தையும் வந்து நீங்கள் எழுதி பாருங்கள். என்ன டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் திரும்ப எடுக்கணுன்னாலும் எடுக்கிறேன். இப்போ நாம் வந்து எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. நீங்களே வந்து சென்டென்ஸ் மேக் பண்ணி பாருங்கள். அந்த இதில் நீங்கள் சென்டென்ஸ் உருவாக்குறதுல ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்ததுன்னா திரும்ப என்கிட்ட கேளுங்க. நான் திரும்ப கூட அந்த டாபிக் எடுக்கிறேன். இது பாருங்கள், இதில் நம்ம எல்லாமே முடிச்சாச்சு. கோ, சே, கா, கே, கி, பர், மே இந்த ஏழு வேற்றுமை உருபுல நம்ம எப்படி சென்டென்ஸ் உருவாக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன். முக்கியமாக கா, கே, கி அது உடையங்கிறதுக்கு ஆண்பால் வந்தால் கா வரும், பெண்பால் வந்தால் கீ வரும், பன்மையாக இருந்தால் கே வரும். அதாவது காவை அடுத்து வர சொல் என்ன. இவ்வளவையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லா வந்து எழுதி பார்க்கணும், பயிற்சி பண்ணி பாருங்கள். நீங்களாக வந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து நீங்களாக ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இதில் வந்து ஏதாவது ஒரு டவுட்னா திரும்ப இந்த டாபிக் உங்களுக்கு எடுக்கிறேன். நன்றி.